அலுவலகத்தில் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் தவறாது பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பால்குட சீட்டு, மாவிளக்கு சீட்டு, அர்ச்சனை சீட்டு அனைத்தும் அலுவலகத்தில் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அலுவலகத்தில் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகள் தவறாது பெற்றுக்கொண்டு அம்மனுக்கு காணிக்கை செலுத்துமாறு அன்புடன் கேட்டு சீட்டு, அர்ச்சனை சீட்டு, மாவிளக்கு சீட்டு அனைத்தும், அர்ச்சனை சீட்டு, மாவிளக்கு சீட்டு அனைத்தும் அலுவலகத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தவறாது பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள். சார்பாக 3 நாட்கள் 24 மணி நேரத்தில்
எங்க போறாரு அப்பா?
இன்று முதல் 3 நாட்களுக்கு 24 மணி நேரமும் தேவகோட்டை அன்பு ராமச்சந்திரன் மருத்துவமனை சார்பாக இலவசமாக கோவில்
இந்தா இங்கிட்டு வா.
பட்டுக்கட்டை கோர்த்து இப்படி பிடிச்சாவுல நீ நிப்பாட்டலாம். இடுப்புல கையை போட்டு போ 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 கோர்க்கணும்.
போயிருவோமா வீட்டுக்கு?
கிராமத்தார்கள் சார்பாக பட்டு உடுப்பு சிறப்பு அபிஷேகம் நடைபெற இருப்பதால் கிராமத்தார்கள் அனைவரும் சரியாக 11 மணி அளவில் அம்மன் ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து கிராமத்து கிடா பலியிடப்படும் 12 மணி அளவில்.
உனக்கு எது வேணுமா வாங்கிட்டாரு.
கிராமத்தார்கள் அனைவரும் இரவு சரியாக 10 மணி அளவில் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. நாளை இரவு சரியாக
தூரமா வச்சா வலை தெரியுது.
கேட்க மாட்டேன்ல.
நடுவுல.